நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். ஆத்மார்த்தமாக சூரிய பகவான் கிட்ட, பகவானே என்னையும் என் பின்னிட்டு வரும் வாரிசுகள் எல்லாரையுமே நீ கூட நின்று நல்லபடியாக வழி நடத்து, அந்த சூரிய நாராயணனுக்கிட்ட நீங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சிங்க அப்படின்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளா நாட்களுக்கு மத்தியில் வரக்கூடிய விசேஷமான ஒரு நாள். ஆதித்ய கிருதயத்தை நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஏழு குதிரைகள் பூட்டிய வாகனத்தில் வந்து நம்ம வம்சத்தை எந்த ஒரு கிரகதோஷத்துக்கு உட்படாம காத்து கொண்டு போவாருங்க. அகஸ்திய மாமுனி ராமபிரானுக்கு அருளிய மந்திரம் அந்த மந்திரம் ஆதித்ய கிருதய மந்திரம். அந்த மந்திரத்தை ஆத்மார்த்தமா நீங்க சொல்லும் பொழுது அதனுடைய பலனை நான் சொல்ல வேண்டியதே இல்லை.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது வந்து அதிசக்தி வாய்ந்த ஒரு நாள். வாழ்க்கையில் இந்த ஒரு நாளை மட்டும் நம்ம எந்த ஒரு காலத்துலேயுமே வந்து மிஸ் பண்ணவே கூடாது. இந்த ஒரு நாளை நம்ம மிஸ் பண்ணோம் அப்படின்னா மறுபடியும் இந்த நாள் நம்ம வாழ்க்கையில் திரும்பி வருமா அப்படின்னா வாய்ப்புகள் சுத்தமாக இல்லை. தை அமாவாசை, தை அமாவாசை வந்து பித்திருக்களுக்கான கடனை செலுத்தக்கூடிய ஒரு அதி அற்புதமான ஒரு நாள். அமாவாசைன்றது ஒரு திதி, அதிலிருந்து எண்ணி வரக்கூடிய ஏழாவது திதி சப்தமி திதி. சூரிய பகவான் அவருடைய வடக்கிலிருந்து தெற்கு முகமாக வரக்கூடிய தட்சிணாயன காலங்கள் முடிஞ்சு மகர வீட்டில் சஞ்சரித்து மகர ராசியிலிருந்து தன்னுடைய உத்தராயண காலத்தை நோக்கி செல்லக்கூடிய அதி அற்புதமான நாள் அந்த நாள். மறுபடியும் சொல்கிறேன், அந்த நாளை கண்டிப்பாக யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளா நடந்துட்டு இருக்க அந்த நாட்களுக்குள்ள வரக்கூடிய விசேஷமான ஒரு நாள். அதன் பேர் ரத சப்தமி. மற்ற கிரகங்கள் நமக்கு ஏதோ ஒரு தோஷத்தை விளைவிக்கிற தன்மையில் இருந்தாலும் ரதசப்தமி திருநாள் அன்னைக்கு சூரியநாராயணனை வேண்டி விரும்பி ஆதித்ய கிருதயத்தை நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா ஏழு குதிரைகள் பூட்டிய வாகனத்துல வந்து நம்ம வம்சத்தை எந்த ஒரு கிரகதோஷத்துக்கு உட்படாம காத்து கொண்டு போவாருங்க. சூரிய நாராயணனை கெட்டிமா பிடிங்க. ரத சப்தமியை விட்டுறவே விட்டுறாதீங்க. ஏன்னா நூத்தி நாற்பத்தி நாலு வருஷத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய ரத சப்தமி. சப்தமி திதி அதிகாலையில் பிரம்ம முகூர்த்த வேலையில ஆரம்பிக்குது. அந்த டைம்ல தலையில எருக்க இலையை வச்சு சூரிய குளியில முடிச்சுட்டு நேரா வந்து விளக்கை ஏற்றி சூரிய பகவானை நினைச்சு ஆத்மார்த்தமா, ஏன்னா ஆத்மகாரகனே அவன்தான். பகவானே, என்னையும் என் பின்னிட்டு வரும் வாரிசுகள் எல்லாரையுமே நீ கூட நின்று நல்லபடியாக வழி நடத்து. அந்த சூரிய நாராயணனுக்கிட்ட நீங்கள் ஒரு கோரிக்கையாக வச்சிங்க அப்படின்னா இரநூறு சதவீதம் அந்த கோரிக்கை பலிதமாகும். ஏன்னா அந்த நாள் நூற்றி நாற்பத்தி நாலு வருடங்களுக்கு ஒரு முறை வரக்கூடிய மகா கும்பமேளா நாட்களுக்குள் வரக்கூடிய ரத சப்தமி. அவர் தன்னுடைய உத்தராயண காலத்தை நோக்கி செல்லக்கூடியவர். யாருக்கெல்லாம் அரசு வேலையில் பிரச்சனை இருக்கோ, அரசு வேலை நான் தேடி தேடி பார்த்தேன் சார், அரசு வேலையே எனக்கு கிடைக்கல சார். யாரெல்லாம் அப்பாவுக்கும் மகனுக்கும் நல்ல ஒரு சின்ன கருத்து வேறுபாடு இருக்கும், அப்பாவுடைய சொத்துக்கள் எதுவுமே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது சார், கண்டிப்பாக அவங்க இந்த ரத சப்தமி திருநாளை அந்த சூரிய நாராயணனை நினைச்சு எந்த ஒரு கோரிக்கையை வச்சாலும் அதை வெச்ச வண்ணமே முடிச்ச குடிக்கக்கூடிய ஒரே வல்லமை அவர்கிட்ட இருக்குங்க, சூரிய பகவான் கிட்ட. பதினெட்டு சித்தர்கள்ல முதன்மையான சித்தர் அகஸ்திய மாமுனி ராமபிரானுக்கு அருளிய மந்திரம் அந்த மந்திரம் ஆதித்ய ஹிருதய மந்திரம். அந்த மந்திரத்தை ஆத்மார்த்தமா நீங்க சொல்லும் பொழுது அதனுடைய பலன் சூரிய தேவன் உங்களுக்கு சொல்லுவார். அதி உன்னதமான ஒரு சக்திகள் நிரம்பிய ஆதித்ய ஹிருதய மந்திரம். சூரிய பகவானுடைய ஆற்றல்கள் என்னென்ன இருக்கோ அத்தனையும் சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு புராணம் ஒன்று இருக்கு, அது பாஸ்கர புராணம். அந்த பாஸ்கர புராணம் படித்தவங்களுக்கு கண்டிப்பாக இது எல்லாமே தெரியும். இந்த ரதசப்தமி திருநாளை மக்கள் யாருமே மிஸ் பண்ணாதீங்க. மறுபடியும் மறுபடியும் சொல்கிறேன், மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த நூற்றி நாற்பத்தி நாலாவது வருடங்களில் இந்த நிகழ்வு நடக்கும். அப்போ உங்களுடைய வாரிசு நீங்கள் இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கீங்களோ அதை விட பத்து மடங்கு உச்சத்தில் அவங்க இருப்பாங்க. அன்னைக்கு அவங்களுக்கு தெரியாது, என் முன்னோர்கள் நாங்கள் நல்லா இருக்கணும்னு நினச்சி சூரிய பகவான் கிட்ட வச்ச கோரிக்கை தான் நாங்கள் இன்னைக்கு நல்லா இருக்கோன்றது அன்னைக்கு அவங்களுக்கு தெரியாது. ஆனால் நம்ம வச்ச கோரிக்கையை சூரிய பகவான் மறக்க மாட்டார். சூரிய பகவானுக்கு இன்னைக்கு நம்ம வைக்கிற கோரிக்கை அதி அற்புதமான அந்த கோரிக்கையை அவர் அங்க முடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு பித்ருலோகத்துல இருக்கக்கூடிய நமக்கு தெரிவிப்பார்.
அப்பேற்பட்ட சக்தி கொண்டவர் சூரிய நாராயணன். அவர் இல்லைன்னா எந்த இயக்கமே இல்லைங்க. எல்லா கிரகங்களும் செயல்படணும்னா எல்லா கிரகத்தையும் இயக்கக்கூடியவர் யாருன்னா அவர் தான். தலைமை பண்பு கொண்டவர் யாருன்னா சூரிய பகவான் தான். தலைமையில் ஒருத்தர் அமரணும் அப்படின்ற ஒரு முடிவை எடுக்கக்கூடியவரே சூரிய பகவான் தான். அந்த சூரிய நாராயணனை அந்த ரதசப்தமி அன்னைக்கு ஒரு ராஜா மாதிரி நினைச்சு அவரை நீங்க கைதொழுது உங்களுடைய மனக்காவலை அவர்கிட்ட நீங்க சொன்னீங்கன்னா குறிச்சு வச்சுக்கோங்க. மகர மாசத்துல இருந்து உத்தராயண காலத்துல அவர் செல்லும் பொழுது இந்த ரதசப்தமியில நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கை ஏப்ரலுக்குள்ள உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகுங்க. இருநூறு சதவீதம் இந்த மகர மாசத்துல இந்த ரதசப்தமியில நீங்க வைக்கக்கூடிய எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும், இந்த கும்பமேளா காலத்துல நீங்க வைக்கக்கூடிய கோரிக்கைகள் எதுவா இருந்தாலும், நிகழ்காலத்துல நடக்க வேண்டிய எந்த ஒரு கோரிக்கையா இருந்தாலும் அதை எல்லாமே அவர் தனது மேஷ வீட்டில் நின்று பலனா தருவார். அதி அற்புதமான திருநாள். மறுபடியும் மறுபடியும் சொல்ற மக்களே, இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா வாழ்க்கையில மறுபடியும் இந்த நாள் கிடைக்காது. நான் ஆரம்பத்திலே சொன்னேன், இந்த நாள் வாழ்க்கையில மறுபடியும் நமக்கு கிடைக்காதுன்ட்டு. அந்த அதி அற்புதமான நாள் இந்த ரதசப்தமி அன்னைக்கு நம்ம ஒரு விஷயத்தை வேண்டும் பொழுது நம்ம வம்சங்கள் நல்லா இருக்கணும்ன்ட்டு நம்ம கூட சேர்ந்து நம்மளுடைய முன்னோர்களும் சேர்ந்து வேண்டுவாங்க, எங்களுடைய அடுத்தடுத்து வர சந்ததிகள்லாம் காப்பாத்துப்பா சூரிய நாராயணா அப்படின்ட்டு. அந்த சூரிய தேவனை ஆத்மார்த்தமாக நினச்சி நீங்கள் ப்ரே பண்ணுங்க, நீங்கள் வேண்டுங்க. அந்த சூரிய நாராயணனை நீங்கள் ஆத்மார்த்தமாக நினச்சி வேண்டி சொல்லும் பொழுது உங்கள் வம்சத்துக்கு அவன் முன்னின்று வழிகாட்டுவா. ஏன்னா வாழ்க்கையில் ஒரு வெளிச்சமே இல்லைன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த வாழ்க்கையின் வெளிச்சத்தை காட்டக்கூடியவன் அவன். அப்பேற்பட்ட ஆற்றல் மிக்கவன். யாருமே விடாதீங்க, கெட்டிவா பிடிங்க. அந்த ரதசப்தமி திருநாள் நம்ம கொண்டாட வேண்டிய நாள். நம்ம வம்சங்கள் இன்னும் பல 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 மடங்கு வாழ்க்கையில வெற்றி அடையணும்னா ரதசப்தமி தான் நமக்கு ஒரு கீ. நம் பின்னிட்டு வரும் சந்ததிகள் எந்த ஒரு சூழல் இருந்தாலும் அந்த சூழல்ல தகர்த்து எரிஞ்சு வெற்றி கொள்வார்கள். அந்த ஆதித்ய கிரகத்தில் அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்கு. என்னுடைய இந்த காணொலியை பார்த்த யாருமே இந்த ரதசப்தமியை மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு இரநூறு சதவீதம் நான் நம்புறேன். இந்த நாளில் நீங்கள் பதினாறு செல்வத்தையும் பெற்று நல்லா மென்மேலும் இன்னும் சிறந்து வாழணும்னு சொல்லிட்டு அந்த சூரிய நாராயணனை வணங்கி ராமபிரானை வணங்கி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன்.